அந்த காட்டில் இருந்த ஒரு மானும் காகமும் ஒன்றுக்கொன்று நல்ல நண்பர்களாக இருந்தன. அந்த மான் அந்த காட்டில் இருந்த புற்களையெல்லாம் நிறைய சாப்பிட்டு நன்கு கொழுத்தது. அதே காட்டில் திரிந்து கொண்டிருந்த நரி ஒன்று ஒரு நாள் அந்த மானை பார்த்து விட்டது. ஆகா, என்ன மேனி அழகு, என்ன கம்பீரம்! இந்த மானின் மாமிசம் மிகவும் சுவையாக இருக்குமே. எப்படியும் இந்த மானை வஞ்சனையால் கொல்ல வேண்டும் என்று தீர்மானித்தது அந்த நரி. உடனே அந்த நரி அந்த மானிடம் சென்று, நண்பா, சுகமா என்று கேட்டது. அதை கேட்ட மான் நிமிர்ந்து பார்த்தது. இது ஒன்றும் நமக்கு அறிமுகமானதாக தெரியவில்லையே என்று நினைத்த மான், யார் நீ, எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டது. அதற்கு அந்த நரி மானிடம் கூறியது, நான் இந்த காட்டில் யாருமற்ற அனாதையாய் திரிந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு உன்னை பார்த்ததும் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீ சொல்லும் வேலைகளை செய்து கொண்டே உன்னிடம் நட்பாக இருக்க நான் விரும்புகிறேன் என்றது நரி. நரி கூறிய இந்த வார்த்தைகள் மானின் மனதை வெகுவாக குளிர செய்தன. அப்படியா, சரி என்று உடனே மானும் சம்மதித்து விட்டது. மாலையில் சூரியன் அஸ்தமித்ததும் அந்த மானும் நரியும் ஒன்று சேர்ந்தன. அவைகள் ஒன்றாக அங்கிருந்த செண்பக மரத்தின் கீழே வந்து நின்றன. அந்த மரத்தில்தான் மானின் நண்பனான காகம் கூடுகட்டி வசித்து வந்தது. இவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்த்த அந்த காகம் தன் கூட்டிலிருந்து வெளியே வந்தது. வெளியே வந்த காகம் மானிடம், நண்பா, உன் பக்கத்தில் இருக்கிறவன் யார்? யாரோ புது ஆசாமியாக தெரிகிறதே என்று கேட்டது. அதற்கு மான், ஆமாம், நீ சொல்வது சரிதான். இவன் பெயர் சம்புகன். இவன் என்னிடம் நட்பு கொள்ள வந்திருக்கிறான் என்றது மான். உடனே காகம் மானிடம் கூறியது, நான் நினைத்தது சரிதான். முன்பின் தெரியாதவனை உடனே நம்பிவிடாதே. நீயோ என்னை போன்று வெள்ளை மனம் படைத்தவன். வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பிவிடுவாய். அவனை பற்றி ஒன்றுமே தெரிந்து கொள்ளாமல் நீ அவனுக்கு இடம் கொடுக்காதே. அது உனக்கு அழிவை உண்டாக்கும் என்றது காகம். மேலும் ஒருவனுடைய குணத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவனுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்றது காகம். இதை கேட்ட நரிக்கு சுருக்கென்றது. ஒருவனை கண்டதுமே அவனது சுபாவம் தெரிந்துவிடுமா? ஆனால் நல்லவர்களை கண்ட மாத்திரத்திலேயே நட்பு கொள்ளலாம் என்றது நரி.
இதையெல்லாம் கேட்ட மான் அந்த காகத்திடம், நீ எப்படி எனக்கு நண்பனோ அதுபோல் இவனும் இருந்துவிட்டு போகட்டுமே, நீ ஏன் தடை செய்கிறாய் என்று கூறி அந்த நரியையும் தன் நண்பனாகவே வைத்து கொண்டது மான். அதன் பிறகு அந்த மூன்றும் சேர்ந்து இருந்தன. அந்த மூன்றும் ஆங்காங்கு சென்று இரை தேடி நன்கு வயிறு முட்ட தின்றன. பின் இருட்டுகிற வேளையில் அந்த மூன்றும் அந்த இடத்திற்கு சேர்ந்தாற்போல் திரும்பிக் கொண்டிருந்தன. மானுடைய மேனி நன்கு கொழுத்து பளபளவென்று ஆக ஆக நரியின் வாயில் நீர் ஊறிற்று. உடனே நரி தன் கைவரிசையை காட்டத் தொடங்கியது. அது மானிடம், நண்பா, இந்த காட்டில் ஓரிடத்தில் பயிர் மிகவும் நேர்த்தியாக விளைந்திருக்கிறது. வேண்டுமென்றால் அதை நான் உனக்கு காட்டுகிறேன் என்று மானை பார்த்து தணிந்த குரலில் சொல்லியது நரி. அதை கேட்ட மான், அப்படியா, நானும் தான் எங்கெங்கேயோ சுற்றித் திரிகிறேன், ஆனால் அது என் கண்ணில் படவில்லையே என்றது. உடனே நரி, வா, இப்பொழுதே அந்த இடத்தை உனக்கு காட்டுகிறேன் என்று கூறி கையோடு மானை அழைத்துப் போயிற்று. அப்படியும் இப்படியுமாக வளைந்து வளைந்து சென்று அந்த இடத்தை மானுக்கு காட்டியது நரி. அன்று முதல் மான் அங்கேயே சென்று அந்த பயிரை சுவையாக மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த கொல்லைக்கு சொந்தக்காரன் ஒரு நாள் அதை பார்த்து விட்டான். ஓ, இந்த மானுடைய வேலைதானா இது? நான் யாரோ என்னவோ என்று எண்ணினேன். இதை ஒரு கை பார்த்துவிட வேண்டும் என்று கருதினான் அவன். உடனே அவன் அடுத்த நாளே அந்த மானை பிடிக்க அங்கே வலை விரித்து விட்டான். அந்த மான் வழக்கப்படி அன்றும் அங்கு வந்தது. பயிரை நன்றாக மேய்ந்தது. பின் வகையாய் அங்கு விரித்திருந்த வலையில் மாட்டிக்கொண்டது மான். ஐயையோ, இப்படி நேர்ந்து விட்டதே இன்று எனக்கு என்று உள்ளுக்குள் அலறியது மான். பின் இது நம் நண்பன் நரிக்கு தெரிந்தால் அவன் எப்படியும் நம்மை விடுவித்துவிட மாட்டானா என்று நம்பிக்கையோடு இருந்தது. மான் எதிர்பார்த்தது போல் நரியும் அப்பொழுது அங்கே வந்தது. மான் வலையில் மாட்டிக்கொண்டு திண்டாடுவதைக் கண்டதும் நரி, சரிதான், இன்றுதான் நம் மனதின் ஆசை நிறைவேறியது. இப்பொழுது இந்த மானின் எலும்பையும் மாமிசத்தையும் சுவைத்து தின்னலாம் என்று அந்த நரி எண்ணிய பொழுதே அதன் வாயில் எச்சில் ஊறியது. ஆனால் நரியை கண்ட மானோ மிகுந்த சந்தோஷப்பட்டது. உடனே மான் நரியிடம், ஆ, நல்ல வேளையில் வந்தாய். வலையை கடித்து அறுத்து உடனே என்னை விடுதலை செய். நீ வரமாட்டாயா என்று இதுவரை நான் எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தேன். சங்கடத்தில் நண்பர்கள் உடையிழந்தவன் கைபோல் உதவுவார்கள். அதற்கிணங்க நீ வந்திருக்கிறாய் என்று பரபரத்தது மான்.
ஆனால் அந்த நரியோ மானிடம், ஐயோ, நான் இன்று விரதமாயிற்றே, இந்த தோல் வலையை நான் தீண்டக்கூடாதே, நாளைக்கென்றால் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் என்று மிகவும் பதட்டமாய் சொல்லியது. அதை கேட்ட மான், என்ன அப்படியா என்று மான் பரிதாபமாக பார்த்தது நரியை. அதற்குள் நரி, நான் நண்பனுக்காக உயிரையே விடக்கூடியவன் என்று சொல்லிக்கொண்டே வேறொரு திசையாக ஓடி அங்கிருந்த புதரில் ஒளிந்து கொண்டது. அப்போது என்ன வெகு நேரமாகியும் இந்த மானை காணோமே என்று தேடிக்கொண்டு அங்கு வந்தது காக்கை. அது அங்கிருந்த மானின் பரிதாப நிலையை கண்டு திடுக்கிட்டது. உடனே காக்கை மானிடம், நண்பா, எப்படி நேர்ந்தது இது? அநியாயமாய் இந்த வலையில் நீ சிக்கிக் கொண்டு விட்டாயே என்று பச்சாதாபத்துடன் கேட்டது காகம். அதற்கு மான் காக்கையிடம், அதை ஏன் கேட்கிறாய், போ. அன்று உன் வார்த்தையை நான் கேளாமல் இருந்ததால் எனக்கு ஏற்பட்ட வினையிது என்று தன் கண்களில் நீர் வழிய ஆழ்ந்த பெருமூச்சு விட்டது மான். உடனே காக்கை, உன் நண்பன் சம்புகன் எங்கே போனான்? அவனுக்கு தெரிந்தால் அவன் உன்னை ஒரு நொடியில் விடுதலை செய்து விடுவானே என்றது. இதை கேட்ட மான் காக்கையிடம், நன்றாய் சொன்னாய், அவனாவது என்னை விடுதலை செய்வதாவது? என் மாமிசத்தை ருசி பார்க்க அவன் இங்குதான் எங்கேயாவது ஒளிந்து கொண்டிருப்பான். உண்மையான நண்பனுடைய பேச்சை கேட்காதவனுக்கு விபத்து சீக்கிரம் வரும் என்பார்கள். அது இப்போது உண்மையாகிவிட்டதே என்று துக்கம் தொண்டையை அடைக்க சொல்லியது மான். அதற்குள் அந்த கொள்ளைக்கு சொந்தக்காரன் கையில் ஒரு குண்டாந்தடியை எடுத்துக்கொண்டு அங்கு வந்துவிட்டான். அதை கண்ட காகம் நண்பா நண்பா என்று மானை அவசர அவசரமாக அழைத்தது. நீ இப்பொழுது உன் மூச்சை அடக்கிக் கொண்டு இறந்தவன் போல் இரு. அதை பார்க்கும் இந்த கொள்ளைக்கு சொந்தக்காரன் நீ இறந்து விட்டதாக எண்ணி வலையை அவிழ்த்து சுருட்டி வேறு எங்கேயாவது வைக்கப் போவான். அந்த சமயம் பார்த்து நான் குரல் கொடுக்கிறேன். நீ உடனே துள்ளி குதித்து ஓடிப்போய்விடு என்றது. சரி என்று மானும் மூச்சை அடக்கிக் கொண்டு இறந்தது போல் கிடந்தது. அந்த கொள்ளைக்காரனும் மான் இறந்துவிட்டது என்று நம்பிவிட்டான். பாவம், இந்த மான் அகப்பட்டு கொண்ட அதிர்ச்சியிலேயே இறந்து விட்டது போலும் என்று பரிதாபப்பட்டு கொண்டே வலையை அவிழ்த்து சுருட்டி கொண்டு சற்று எட்டி வைக்க சென்றான். உடனே காகம் குரல் கொடுத்தது. மான் துள்ளி குதித்து ஓடத் தொடங்கிவிட்டது. அதை கண்ட கொள்ளைக்காரன், ஐயோ ஏமாந்து விட்டேனே என்று அவசர அவசரமாக தன் கையில் இருந்த குண்டாந்தடியை அந்த மானை பார்த்து வீசி எறிந்தான். ஆனால் அந்த குண்டாந்தடி சற்று தூரத்தில் இருந்த ஒரு புதரில் போய் விழுந்து அங்கு பதுங்கியிருந்த நரியை தாக்கியது. அதனால் தன் மண்டை பிளந்து அப்பொழுதே நரி உயிர் துறந்தது. ஆகவே ஒருவனுடைய குணத்தை அறிந்து கொள்ளாமல் அவனுடன் நட்பு கொள்ளுதல் கூடாது.